வணக்கம். இன்னைக்கு நாம வீடியோவில் புதிய தொழிலாளர் சட்டத்தில் தொழில் தகராறுகள் சட்டம், இதில் பழைய சட்டத்தில் என்ன மாதிரி வேலை நிறுத்த அறிவிப்பு, வேலை நிறுத்தம் செய்கிறதுக்கான கால நேர வரையறை இதெல்லாம் எப்படி இருந்தது, இப்போ அது எப்படி மாற்றப்பட்டிருக்கு, இது தொழிலாளர்களுக்கு சாதகமா முதலாளிகளுக்கு சாதகமா, இதைத்தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ முன்னாடி இருந்த சட்டத்தில் 14 நாள் முன்னாடி முன்னறிவிப்பு நோட்டீஸ் கொடுக்கணும். கொடுத்துட்டா 15வது நாள்ல இருந்து அதுக்குள்ளே பேச்சுவார்த்தை நடத்தி செட்டில் ஆகலை அப்படின்னா தாராளம் நம்ம வந்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபடலாம். ஆனால் இப்போ அந்த காலத்தை 60 நாளாக ஆக்கியிருக்காங்க. இது தொழிலாளிகளுக்கு பாதகமா முதலாளிகளுக்கு பாதகமா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமாக தொழிலாளர்களுக்கு பாதகம். ஏன்னா அவங்க வேலை நிறுத்தம் அப்படிங்கிறது எதுக்கு அறிவிப்பாங்க அப்படின்னா, ஒரு கோரிக்கை, அந்த கோரிக்கையை நிறைவேற்றணும் அப்படின்னா முதலாளிகளின் பால் தங்களுடைய கவனத்தை ஈர்க்கிறதுக்காகத்தான் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவாங்க. அதுக்கான கால நேரத்தை 14 நாள்ல இருந்து 60 நாள் ஆக்கியிருக்காங்க. அப்போ தொழிலாளர்களுடைய உரிமைகளுக்காக எப்பெல்லாம் குரல் எடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்பெல்லாம் அவங்க குரல் வளைகளை நெரிப்பதற்காகத்தான் இந்த சட்டம் திருத்தம் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஒன்று. அடுத்து இந்த பேச்சுவார்த்தை, சமரச பேச்சுவார்த்தை பெண்டிங்கில் இருந்தால் நீங்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட முடியாது. ஒருவேளை சமரச பேச்சுவார்த்தை முடிவடைஞ்சிருச்சு அப்படின்னா கூட அதுலேயும் 7 நாள்ல இருந்து 60 நாள் வரைக்கும் காத்திருப்பு பீரியடுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பின்னாடி தான் நீங்கள் வந்து வேலை நிறுத்தத்துக்கோ இல்லை நீங்கள் தொழிலுக்கோ மீண்டும் செய்ய முடியும் அப்படிங்கிறது ஒன்று. அடுத்து இதில் நீங்கள் வேலை நீக்கத்தில் ஈடுபடுறவங்க ஒரு மாஸ் கேஷுவல் லீவ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மொத்தமாக ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களில் 50% மேலே ஒரே நாளில் கேஷுவல் லீவ் எடுக்கிறாங்க அப்படின்னா அது சட்டப்படி வேலை நிறுத்தம் அப்படிங்கிறதா அர்த்தமாயிடுது. அப்படி வேலை நீக்கத்தில் ஈடுபட்டால் அது வந்து சட்டப்படி வேலை நிறுத்தமாக இருக்குது. அப்படிப்பட்ட வேலை நிறுத்தத்துக்கு வேலை நிறுத்தம் செய்யணும் அப்படின்னா ஏற்கனவே வேலை நிறுத்தத்துக்கு என்னென்ன ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்கோ அதெல்லாம் இதுக்கும் அடாப்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்ல, வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுறவங்களுக்கு 1000 ரூபாயிலிருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் அபராதமும் அல்லது ஒரு மாத சிறை தண்டனையும் அல்லது ரெண்டும் சேர்த்தோ வழங்கப்படலாம். வேலை நிறுத்தத்தை தூண்டி விடுறவங்களுக்கு 50,000 ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக இந்த சட்டத்தை எப்படி பார்த்தாலும் தொழிலாளர்களுக்கு பாதகமான விஷயமும் கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு சாதகமான விஷயங்களுமா தான் இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.